சிங்கப்பெண்ணே சீரியலுக்கு வந்தோம் இன்னைக்கு. சன் டிவி சீரியல் அடி மட்டமா மட்டமா ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் எப்படி நடத்துறானு இந்த இதில் தான் பார்க்கணும். ஆக்சுவலி ஆஃப் அன் அவருக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி பெரிய ப்ராப்ளம் போச்சு. பொண்ணுங்களை மட்டமாக ட்ரீட் பண்ணாலும் ஒரு சாப்பாடு ஒரு இது எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறது தான் சீரியலுக்கெல்லாம் கூப்பிட்றாங்க. நாங்களாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட் வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட், ஏதோ ட்ரை பண்ணி நாங்கள் வந்துடலாம்னு பார்க்கோம். இவ்வளோ மட்டமாக நடத்துமே அவசியமே கிடையாது. பொண்ணுங்களாம் செக்ஸ் படத்துக்கு நடிக்க வரீங்களா அப்படிலாம் கேட்காங்க. என்ன மேட்ரு? ஆக்சுவலி ப்ராப்ளமே பெரிய ப்ராப்ளம். இந்த மாதிரிலாம் சீரியல் பண்ணால் எப்படி டெலிகாஸ்ட் பண்ண போறானு தெரியல. அசிங்க பிடிச்சவனாலாம் இருக்கானு. மேனேஜர், டேரக்டர், ஷெட்யூல் டேரக்டர் அறிவே இல்லாம பேசுறாங்க. என்ன மேட்ருன்னே தெரியாம.
ஒரு ஷெட்யூல் டைரக்டர்னா வந்தோடனே பொறுமையாக சொல்லணும், என்ன பிரச்சனைன்னு கேட்கணும். அதை கேட்கவே மாட்டான். அவன் பேர் திருப்பதி, ஷெட்யூல் டைரக்டர் பேர். வந்தோடனே வாயை உடச்சிருவான். ஏதாவது பேசணும்னா பேசாத பேசாத, என்ன பேசணும் சொன்னா தானே அவனுக்கு தெரியும். எங்க பிரச்சனை என்னன்னு அவனுக்கு அப்போ தெரியவே மாட்டேன், தெரியாது. அப்போ
அவங்க வீட்லயே பொண்ணு, அம்மா, அக்கா எல்லாரும் இருப்பாங்க. பொண்ணுங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும் கூட அறிவு கெட்ட ஜென்மங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
மேனேஜர் வரான், மேனேஜர் வந்தோடனே அவனும் டீட்டெயில் கேட்க மாட்டான்.
செக்ஸ் படத்துக்கு நடிக்க வரியான்னு கேக்குது பொண்ணு.
வந்தோடனே இங்க என்ன செக்ஸ் படத்துக்கா வந்திருக்கீங்க, எல்லாம் பல்லு காட்டுன்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறான்.
வயசு மரியாதை மேல இல்லாம கை வைக்கிறாங்க மேல, இதெல்லாம் என்ன
இது என்ன
ஒத்தா இந்த மாதிரி சீரியல்லாம் பண்ணி என்ன மயிர்த்த நீங்க கிளிக்க போறீங்க
நியாயம்?
பசங்க மேலெல்லாம் கை வைக்கிறாங்க.
சொல்லுங்க?
இதெல்லாம் நியாயமே கிடையாது.
அது அவங்க வயசுல இருக்கிற ஆள் பசங்க கை வைக்கணும், நம்ம மேல வைக்கலாமா?
வந்தோடனே கழுத்தை பிடிக்கிறான் ஒருத்தன், ஒருத்தன் வாயை உடச்சிருவான்றான்.
மயிர் புடுங்குவீங்களா என்ன பெரிய மயிரா நீங்க?
என்ன நடக்குது?
வீடியோ எடுத்தாக்கா டிலீட் பண்ணுன்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் தொழிலுக்கு வரல. நாங்களும் இன்ட்ரெஸ்ட்ல நடிக்கணும், ஏதாவது பண்ணணும், ஏதாவது வர முடியும் அப்படிதான் வரோம்.
ஜூனியர் ஆர்டிஸ்டா வந்தா அவ்வளவு கேவலமானவங்களா நாங்க?
இவ்வளோ இவ்வளோ சீரியல் போயிருக்கோம் ஒருத்த நாளைக்கு, இந்த மாதிரி பார்த்தது கிடையாது எவனையுமே.
எல்லாரும் இங்க எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்கு, எல்லாரும் படிச்சுட்டு எல்லாருக்கும் ஒரு ப்ரொஃபஷனல் இருக்கு. இருந்தாலும் அவங்களுக்கு சினிமாவில் நடிக்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்டில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக எல்லா பிள்ளைங்களும் இங்கே வந்து வெளியூர்லேருந்து வந்து இங்கே தங்கி அவங்க அந்த பேமெண்ட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது வந்து இங்கே இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஆனால் நாங்கள் வந்திருக்கோம்னா அது எங்களுக்கு அந்த கஷ்டன்றது என்னன்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் கூட ஒரு மரியாதை கிடையாது. ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை வந்து ஒரு எந்த அளவுக்கு சீப்பாக கேவலமாக நடத்தணுமோ, அதாவது நாங்கள் எவ்வளோ சீரியலு, எவ்வளோ மூவி ஷூட்டு, எவ்வளோ பண்ணி போய் வந்திருக்கோம்.
நாயோட மோசமா பண்றாங்க.
எங்களை இந்த மாதிரி கேவலமாக ட்ரீட் பண்ணதே கிடையாது. இந்த சிங்கப்பெண்ணே சீரியல் அவ்வளோ ஒஸ்ட்டாக ஷெட்யூல் டைரக்டரு, மேனேஜரு, டைரக்டரு எல்லாரும் அவ்வளோ கேவலமாக நேற்று வந்த பிள்ளைங்களும் சொன்னாங்க, இவ்வளோ கேவலமாக பண்ணுறாங்க, போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி.
இதோட மூணாவது நாள் ஃபைட் நடந்திருக்கு. 3 நாள் எங்க பசங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு தான் நாங்கள் வந்தோம். இன்னைக்கு வந்த எங்களையும் போட்டு இவ்வளோ கேவலமாக அசிங்கமாக செக்ஸ் படத்துக்கு வந்துட்டீங்க நீங்களாம், உங்களெல்லாம் செக்ஸ் படத்துக்கு தான் நாங்கள் வந்து கூப்பிட்டுருக்கோம். சிங்கப்பெண்ணே சீரியல் வந்து செக்ஸ் படமா பார்த்துக்கோங்க எவ்வளோ கேவலமாக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
அவங்களே அப்படி பேசலாமா?
எல்லாருமே ஒரு ஒரு லொக்கேஷன்லேருந்து வரோம். காலைல 6:30 மணிக்கு வர வச்சு இப்போ டைம் வந்து 9 மணி ஆகுது. எங்கன்னா நாங்கள் எல்லாம் வடபழனிலேருந்து ஒரு ஒரு லொக்கேஷனில் இருக்கோம். தாம்பரத்தில் 1.5 ஹவர் ட்ராவலில் வேன் வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டு காலையில் வந்தோடனே ரெடியாகி சாப்பிட சொல்லி ஷார்ட்டு வெயிலில் காலையிலேருந்து இப்போ வரையும் ரெஸ்ட்டே இல்லாமல் நட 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 அவ்வளோ நேரம் நடக்க விட்டது இல்லாமல் ஷார்ட்டு போயிட்டுருக்கு. நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
பேசுனது சரி தப்பா அவர் பார்த்துட்டாரு. பார்த்தோன்னே சைலண்ட் ஆயிட்டோமா, அதோட விட்டுணும், அவரும் விட்டணும், நம்பரும் விட்டணும். அங்கேருந்து வந்து அசிங்கமாக பேசுறது இல்லாமல், பசங்களை அடிக்கிறது இல்லாமல், எங்களை ஒரு மாதிரி கேட்டது இல்லாமல்,
பசங்க மேல கையே வச்சிட்டானுங்க.
பசங்க மேலலாம் கை வைக்கிறாங்க.
என்ன மைண்ட்
நான் போய் சொல்கிறேன்,
நியாயமா
எந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்
அவங்களுக்கு
சொல்லுங்க, தப்பு இல்ல.
மேலனாலும் அடிப்பாங்களா, கை வைப்பாங்களா?
யார் ரெஸ்பெக்ட் கொடுத்தா ஜூனியர் ஆர்டிஸ்ட் மேல கை வைக்கலான்ட்டு?
நான் போயிட்டு டேரக்டர்
அவ்வளோ இதாக தெரியுதா?
ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் போட்டா எப்படி தெரியுமா?
கிட்ட சொல்கிறேன், ஷெட்யூல் டேரக்டர் கிட்ட சொல்கிறேன், எல்லார்கிட்டயுமே சொல்கிறேன். நீ என்ன தூண்டி விடுற, நீ என்ன இது பண்ணுற? தூண்டி விடுறதுன்னா பசங்கிட்ட தூண்டி பிரச்சனை பண்ணலாம். நான் போய் நியாயமா டேரக்டர் கிட்ட ஷெட்யூல் டேரக்டர் கிட்ட சொல்கிறேன்.
ஏன் ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்து செட்ல தெய்வங்களாடா? சிரிச்சு பேசக்கூடாதா நாங்க?
அதை கேட்க கூட கேட்காம இவளால் தான் பிரச்சனை, இதால தான் பிரச்சனை.
அதாவது ஷார்ட் டைம்ல வந்து பசங்க வேலை பார்க்கல, நீங்க வந்து சரியா நடிக்கல, நீங்க வந்து பாசிங் போல, ஒழுங்கா ஒழுங்கா பேக்ரவுண்ட் நீங்க ஒழுங்கா ஒர்க் பண்ணல அப்படின்னு சொன்னா ஓகே, அது ஒரு நியாயம் இருக்கு.
ஆர்டிஸ்டுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, அவ்வளோ இது பண்றாங்க.
உங்களுக்கெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட் தொழில் என்னன்னு தெரியுமான்னு தெரியாது.
அப்ப நாங்க யாரு? இப்ப நாளைக்கு நாங்க ஆர்டிஸ்டா வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆனா நாங்க ஆர்டிஸ்ட் ஆகணும், ஒரு லெவல்ல வரணுங்கிறதுக்கான நடிக்க வரோம். அவனுக்கு எந்த ஒரு திருப்பதியா, எந்த ஏரியா உனக்கு? உனக்கு எந்த ஊருமா?
எனக்கு இங்க பாடு.
உனக்கு அவன் அவன் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி எங்க இல்லாம இருந்து வரானோ.
சேலம்.
என்னத்துக்கு நடிச்சு ஒரு லெவல்ல வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான். இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்ங்கிறது உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்ல தெரியுமா என்னன்னு தெரியாது, நீங்க அது தெரியுமான்னு கூட தெரியாது. ஆனா அந்த வேலை அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், அவ்வளோ கஷ்டப்படுத்துறானுவன். அசிங்கமா இந்த மாதிரி ட்ரீட் பண்ண வேண்டாம்.
எந்த சீரியல் இப்படி பண்ணதே இல்லை சத்தியமா. இந்த சீரியல் ரொம்ப ஒஸ்ட்டு.
இது வரைக்கும் எந்த ஒரு சீரியல்லையும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை
வேலை
நாங்க
வந்ததே கிடையாது.
வாங்கியிருக்காங்க, நடக்க சொல்லுவாங்க, ஃபுல் டே கூட நடக்க சொல்லியிருக்காங்க.
எல்லா சன் டிவி ஆகட்டும்,
நாங்களும்
காலையில நாங்க
விஜய் டிவி,
இவங்க ஒரு சீரியல் எடுத்துட்டு ரொம்ப
6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவோம்.
ஜீ தமிழ் ஆகட்டும், எவ்வளோ சேனல்ல நாங்க சீரியல் ஷூட் போறோம்.
பேசுறாங்க. நாங்க டெய்லி ஒரு ஒரு சீரியல் போறோம், ஒரு ஒரு ஏடி பார்க்குறோம், ஒரு ஒரு ஷெட்யூல் டைரக்டர் பார்க்குறோம், ஒரு ஒருத்தரை பார்க்குறோம்.
இந்த மாதிரி எங்களை கேவலமா நடத்துனதே இல்லை.
நாங்க எவ்வளோ சீரியல் போறோம்?
இந்த சீரியல்ல எவனுமே காது கொடுத்து கேட்க மாட்டான்,
ஆ, கால்
அவங்களா
யாருமே கேட்க மாட்டான்.
யார் வந்தாலும்
வராங்க, அவங்களா ஒண்ணு பேசி பிரச்சனை
சொல்றாங்க, அவங்க கேட்க
என்ன
தர லோக்கலா
இழுத்துக்கிறாங்க.
பிரச்சனைன்னு கேட்டாதானே
இறங்குறாங்க.
பிரச்சனையை கேட்டாதானே அவங்களுக்கு தெரியும்.
அவனுக்கு தெரியும்.
அவங்க சொல்றத நம்ம கேட்க, நம்ம சொல்ல கேட்க மாட்டேங்கிறாங்க.
மனுஷனா மனுஷ ஜென்மமாட்டு மதிக்க தெரியணும். மதிக்க தெரியலன்னா நீ எல்லாம் ஒரு மயிர பண்ணி வேஸ்ட்.
மாடு மாதிரி ட்ரீட் பண்றாங்க.
என்னத்துக்கு இப்படி ட்ரீட் பண்ணணும்னு தெரியல.
நாயோட கேவலமா பேசுறான்.
பொண்ணா அவன் வீட்டுல அம்மா அப்பா எல்லாருமே இருப்பாங்க. ஒரு பொண்ணை செக்ஸ் படத்துக்காக நடிக்க வந்திருக்கான்னு கேட்கான். பல்ல காணிச்சா உடனே அப்படியா பையனை பொண்ணை சேர்ந்து பேசினாலே நாங்க அப்படிதான், நீங்க இப்படிதான், ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா இப்படிதான், நாங்க என்ன அந்த படத்துக்கு வெறிச்சு காமிச்சு நடிக்க வர்றோம், அசிங்கமா இருக்கு.
இதெல்லாம் நாங்க வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுத்ததை டெலீட் பண்ண சொல்லி ஷெட்யூல் டைரக்டர் கேக்குறாரு. டெலீட் பண்ற வரையும் அவர் விடல.
சை,
எடுத்த வீடியோவை டெலீட் பண்ணணும்னு
இவ்வளோத்தையுமே நாங்க சொன்ன எல்லாத்தையுமே
வீடியோ
சொல்லிட்டு நான் போனை
வீடியோ எடுத்தோம்.
எடுத்தோம், ஆனா போனை
உடச்சிருவான்றான்.
அதை டெலீட் பண்றதுக்கு போனை பிடிங்கி
உடைச்சிருவான்னு சொல்லிட்டு இருந்தாரு.
தப்பு அவன் மேல பார்த்தா போன்
உடைக்க போறாரு.
தப்பு அவன் மேல, தப்ப வச்சுக்கிட்டு டெலிட் பண்ணிடுவோம், எடுத்துருவான்.
உடைக்கிறான்றான்.
அவன் பிளான் பண்ணி பண்ணிட்டான், டெலிட் பண்ணிட்டான்.
வீடியோ டெலீட் பண்ணலனா போனை உடச்சிருவான்றான்.
நீ அதெல்லாம் போட்டு பெருசா இது பண்ணாதுங்க. பாக்க உங்களுக்கு தெரியும்ல என்ன நம்ம எவ்வளவு அனுபவிச்சுக்க நமக்கு தெரியும்.
என்ன நடந்துச்சுன்னு இத்தனை பேர் இருக்கோம்ல, இத்தனை பேர் சொல்றோம்ல, அவங்களுக்கு தெரியும்.
இன்னைக்கு நடந்த பிரச்சனைக்கு நாங்க தான் சாட்சி.
நாங்க தான் சாட்சி,
அவன் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாலும் என்ன வேணா பண்ணிட்டு போட்டும்,
நாங்கெல்லாம் இருக்கோம், நாங்க சாட்சி.
இப்போ இன்னும் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கல.
நாங்க இருக்கோம் இதுக்கு சாட்சி.
நாங்கள் இங்கே வந்துட்டோம், 9 மணி ஆயிடுச்சு, எங்களுக்கு முடிஞ்சிருச்சு, எங்களை வெளியே போக சொல்லிட்டாங்க.
இப்ப வரைக்கும் வண்டி இங்க நிக்குது, வண்டி
இன்னும் வண்டி இங்கே நிற்கிது,
வண்டி
எடுக்கல,
அந்த வண்டி இது காணு.
கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
வண்டி
வண்டிய
பாட்டுங்க வண்டி பாருங்க
நிற்கிது,
டிரைவர் அனுப்பல.
நிக்குது, நடந்து போகணும்னு சொல்றாங்க.
வண்டியை வந்து எடுக்க விடலை.
என்ன நியாயம்?
தாம்பரம் கூட்டு வந்திருக்காங்க.
பேமெண்ட் எப்படின்னு தெரியாது.
அங்க இருந்து தாம்பரம், இது என்ன ஊர் இது?
எங்கே நாங்கள் வந்து வடபழனிலேருந்து தாம்பரம் தாண்டி வண்டலூர் கிட்ட வந்திருக்கோம்.
மணிவாக்கம்
மண்ணிவாக்கம்னு ஒரு ஏரியால கூட்டு வந்து வச்சிருக்காங்க.
இன்னும் பேமெண்ட் எப்படின்னு தெரியல.
எதுவுமே இன்னும்
மெயின் ரோடு போனோம், 2 கிலோமீட்டர் போகணும்.
எல்லாமே பிரச்சனை ஆயிடுச்சு.
வீட்டுக்கு போனோம். அவங்கவுங்க எல்லாம் லாங்கில இருந்து வந்திருக்காங்க. நைட் அன்டைம் ஆனால் பொம்பளை பிள்ளைங்க பஸ்ஸு கிடையாது. இந்த வேனில் கொண்டு போய் வடபழனி ஏவிஎம் மண்டை இறக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸு கிடையாது, ஆட்டோ கிடையாது, எதுவும் கிடையாது. ரேபிடோ புக் பண்ணால் இவங்க கொடுக்குற பேமெண்ட்டுக்கு எதுவுமே செட் ஆகாது.
எங்களுக்கெல்லாம் பெரிய சம்பளம் கிடையாது. எனக்கு 10,000 ரூபா உடனே இப்படி மாத்தி தர போறதுல உனக்கு 20,000 ரூபாய் கொடுக்கணும்ல என்ன?
நல்லா கிழிச்சாங்க.
500 ரூபாய்க்கு மேல 5 பைசா தர மாட்டாங்க.
மொத்த 500 ரூபாய் 1000 ரூபாய் கீழே நாங்க படுற கஷ்டம் நாயை விட மோசமா படுறோம்.
500 பைசா தர மாட்டாங்க.
இதெல்லாம் யாருமே கேட்கறதுக்கு இல்ல. சரி, இந்த சீரியல் மட்டும்தான் இப்படி நடக்கா, வேற எந்த
போதும், கட் பண்ணிடுங்க.
இந்த
சீரியல்லாம் நடக்குதோ?
போதும், கட் பண்ணிடுங்க.
சிங்கப்பெண் சீரியல் தான்.
சிங்கப்பெண் சீரியல் தான்.
போதும், கட்.